Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Siva poojayil karadi. இந்த வாக்கியத்துக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம ரிலேட்டிவ்ஸ் கூடயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு பிடிக்காத ஒருவர் வந்தாலோ இல்லை தடங்கள் வந்துச்சுன்னா நம்ம அதை என்னென்னு சொல்லுவோம்? Siva poojayil karadi புகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது என்ன Siva poojayil karadi அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராஜ்யத்தை ஆள்றது மன்னன் தான். ராஜ்யத்தை தந்தது யாருன்னா அது சிவபெருமான் அப்படிங்கிறது தான் மன்னர்களுடைய எண்ணம். மக்களுக்கு செய்கிற எல்லா செயலுமே மகேசனுக்கு செய்வது அப்படிங்கிறது மன்னர்களுடைய நம்பிக்கை. அதனால் அவங்க ஒரு நாட்டை ஆளும்போது, அதாவது அரியணை ஏறுறதுக்கு முன்னாடி சிவபெருமானை வழிபட்டு தான் அரியணை ஏறுவாங்களாம். இந்த சிவபூஜையில் எந்த தடங்களும் இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரடிகை அப்படிங்கிற இசைக்கருவியை இசைப்பாங்க. சாமி கும்பிடுறப்போ, சாமி ஊர்வலம் வரப்போ அந்த கரடிகை அப்படிங்கிற இசைக்கருவியை வாசிப்பாங்க. பூஜை நடக்கும்போது எல்லோரும் அந்த இடத்துல கூடியிருப்பாங்க. தீபாராதனை காட்டும் போது எல்லோரும் சாமியை பார்ப்பாங்க. இந்த கரடிகை அப்படிங்கிற இசைக்கருவியை வாசிக்கும் போது தான் சாமிக்கு தீபாராதனை காட்டுவாங்க. அப்போ பக்தர்கள் சாமி பக்கம் திரும்புவாங்க. Siva poojayil karadi அப்படின்னா எல்லோரும் ஒன்று சேர தன்னுடைய கவனத்தை சாமி மேலே செலுத்துவாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் காலப்போக்கில் Siva poojayil karadi அப்படின்னு மாறிடுச்சு. இந்த வாக்கியத்துக்கான அர்த்தம் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் தெரியுதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys, thanks for watching.